Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி சத்தியத்தை தியானிப்போம். இயேசு ஏன் இந்த பூமியில் வந்து பிறந்தான்ற காரணங்களை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ஒன்பதாவது காரணத்தை நாம் பார்ப்போம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன். இயேசு எதுக்கு இந்த பூமியில் வந்தாரா? காணாதவர்கள் காணும்படியாக வந்தாராம். அது மட்டுமல்ல, காண்கிறவர்கள் காணாதபடியாகவும் வந்தாராம். நம்ம எல்லாரும் பாருங்கள், ஒரு விதத்தில் குருடராக இருந்தோம். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படவில்லை. இந்த உலகத்தின் அதிபதியாக பிசாசானவன் நம்ம கண்களை எல்லாம் குருடாக்கி வச்சிருக்கிறான், மனக்கண்களை எல்லாம் குருடாக்கி வச்சிருக்கிறான். சத்தியத்தை காணாதபடிக்கு நம்ம குருடாக்கி வச்சிருந்தான். இயேசு வந்து நம்ம கண்களை திறந்து விட்டார். இயேசு தான் பாருங்க பெஸ்ட் டிவைன் ஆப்தமாலஜி. கண்களை திறந்து விடுறதுல அவர் தான் பெஸ்ட்டு. யூதர்கள் நம்பினாங்க பாருங்க, மெஸ்ஸியை வந்தான்னா கண்களை திறந்து விடுவார்னு யூதர்கள் நம்பினாங்க. எசாயா தீர்க்கதரிசியில் எசாயா தீர்க்கதரிசனமாக சொல்லுகிறார், அவர் வரும்போது கண்களை திறப்பார், ஜனங்கள் கண்கள் தெளிவாகும். கண்ணு திறந்து விடுறதுல இயேசு தான் பெஸ்ட்டு பாருங்க. நம்ம எல்லாரும் ஒரு விதத்தில் குருடர்கள் தான், ஆவிக்குரிய விதத்தில் குருடர்களாக இருந்தோம், குருட்டாட்டத்தில் இருந்தோம். நம்ம கண்களை அவர் திறந்து விட்டதுனால தான் நம்ம அவரை பார்த்தோம். அவர் உதவி செஞ்சதுனால தான் பார்த்தோம். நம்ம கண்டுபிடிச்சி அவரை பார்க்கலாம், அவர் தான் நம்மளை தேடி வந்து கண்டுபிடிச்சி நம்ம கண்களை திறந்து விட்டார். இந்த அதிகாரத்தினுடைய கான்டெக்ட்டில் பாருங்கள், தாயின் கர்ப்பத்திலே குருடனாக ஒருத்தன் பிறக்கிறான். அவனை இயேசு குணமாக்குகிறார். அவன் பாருங்க கண்ணை திறந்து பார்க்குற முதல் ஆள் இயேசு கிறிஸ்து தான். என்ன ஒரு பாக்கியம் பாருங்கள். நாமெல்லாம் பிறந்தப்போ முதல்ல யாரை பார்த்துருப்போம்? அம்மாவோ அப்பாவை பார்த்துருப்போம். ஆனால் அவன் பாருங்கள் கண்ணை திறந்து பார்க்கும்போது முதல் ஆள் இயேசு கிறிஸ்து தான். நிறைய பேர் அவனை பார்த்து குறை சொன்னாங்க, இவன் இப்படி இருக்கிறது இவன் செய்த பாவமோ, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமோ, இவன் தாத்தா பாட்டி செய்த பாவமோ அப்படின்ட்டு தான் அவன் பாரு நிறைய அவன் மேல் குற்றச்சாட்டு போட்டாங்க. இயேசு அவங்களுக்கு பிரதியுத்தமாக சொல்கிறார் பாருங்க, இவர்களுடைய பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும்படிக்கே இவன் இப்படி பிறந்தான். இப்போ தேவனுடைய கிரியை வெளிப்பட்டுச்சு. இயேசு அவன் கண்களை திறந்து விட்டார். இயேசு அவனுடைய கண்களை திறந்து விட்டார். உலகம் கூட பாருங்கள், யாராவது ஊனமாக பிறந்தாங்க, அவங்கள பாருங்கள் ஏளனமாக பார்க்குறாங்க. அவன் போன ஜென்மத்தில் ஏதாவது தவறு பண்ணியிருப்பாங்க, அதனால தான் இப்போ அனுபவிக்கிறாங்க. எந்த மனிதனோட தவறும் இல்லை, தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும்படிக்கே அவர்கள் அப்படி பிறந்தார்கள். தேவனுடைய கிரியைகள் அவனால் வெளிப்படும் பாருங்க. தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும்படிக்கு அவன் குருடனாக பிறந்தான். அவன் கண்கள் திறக்கப்பட்டது. அவனுக்கு ஒன்று விளங்கிடுச்சு, நான் குருடனாக இருந்தேன், அவர் என் கண்ணை திறந்து விட்டார். அவன் இயேசுவை யாருன்னு அறிந்து கொண்டான் பாருங்க. இயேசு அவன் சொல்கிறார், நான் தான் மெஸ்ஸியான்றார். அவன் அவரை உடனே பணிந்து கொண்டான். அங்கே இருந்த பரிசேயர்கள், யூத மார்க்கத்தில் தலைவர்லாம் பாருங்கள் சூழ்ந்து கொண்டு, உனக்கு எப்படி இது குணமாச்சு? ஓய்வு நாளில் எப்படி உன்னை குணமாக்க முடியும்? அப்போனா தேவனை அறியாத ஒருத்தர் தான் உன்னை குணமாக்கி இருக்கிறான்ட்டு அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு போட்டாங்க. அவனுக்கு சரியாக விளக்க செல்ல பாருங்க. அவன் சொல்கிறான், நான் குருடனாக இருந்தேன், இப்போ நான் பார்க்குறேன், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். பெஸ்ட்டு எக்ஸ்ப்ளனேஷன் அவனால் கொடுக்க முடிஞ்சது தான் பாருங்கள். நான் குருடனாக இருந்தேன், இப்போ என்னால் பார்க்க முடியுது. சில நேரத்தில் நமக்கும் அதான் பாருங்கள் பெஸ்ட் எக்ஸ்ப்ளனேஷன். எப்படி நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க? நான் சர்ச்சுக்கு போனேன், எங்கள் அம்மா அம்மா ஜெபம் பண்ணாங்க, நான் விழுந்து புரண்டு அழுது ஜெபம் பண்ணேன், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணேன், அப்படிலாம் கிடையாது. நான் குருடனாக இருந்தேன், இப்போ பார்க்குறேன். அதே கிருபை தான் பாருங்கள். அவனுக்கு எப்படி குணமானோன்னு அப்போ தான் நம்மளும் ஆவிக்குரிய விதத்தில் குணமானோம்.
குருடனாக இருந்த நம்மை தேவன் நம்மளை கண்டுபிடிச்சி கண்ணை திறந்து விட்டார். சில நேரத்தில் நிறைய காரியங்கள் விளக்கி சொல்ல முடியல, ஏன்னா நமக்கே தெரியல. நம் குருடனாக இருந்தோம், தேவன் நம் கண்களை திறந்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் காண்கிறவர்கள் காணாதபடியாக வந்தார். அப்படின்னா எனக்கு நல்லா கண்ணு தெரியுதுங்க அப்படின்னு சொல்லி சத்தியத்தை பார்க்கறதில்லை. அவங்க நினச்சிருக்காங்க எனக்கு தான் நல்லா கண்ணு தெரியுது, எனக்கு என்ன குறை. ஆனால் மனக்கண்கள் இருட்டாக இருக்குது பாருங்க. மனக்கண்கள் அவங்களுக்கு வெளிச்சம் அடையல, சத்தியத்தை காண முடியல. அதை எக்ஸ்போஸ் பண்ண வந்தார். எனக்கு கண்ணு நல்லா தெரியுதுன்னு நடிச்சுன்னுக்கிறவங்கள எக்ஸ்போஸ் பண்ண வந்தார். நீ பிளைண்டு தான், உனக்கு கண்ணு குருடு அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ண வந்தார். சில மொழிபெயர்ப்பு அப்படியே சொல்லுது பாருங்க. அவங்களுடைய மாய் மாலத்தை எனக்கு கண்ணு நல்லா தெரியுது, எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லையே அப்படின்னு சொல்கிற மத தலைவர்களை குருடர்கள் என்று எக்ஸ்போஸ் பண்ணும்படி தான் இயேசு கிறிஸ்து வந்தார். சில நேரத்தில் பாருங்க, நம்ம அப்படி தான் இருக்கிறோம் பாருங்கள். எனக்கு எல்லாம் தெரியும், பைபிள் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சில நேரத்தில் அதெல்லாம் தேவன் எக்ஸ்போஸ் பண்ணுறார். நமக்கு ஒன்றும் தெரியலன்றது ஒரு காலத்தில் தெரிய வருது. இந்த குருடனை போல பாரு தான் நம்ம எனக்கு எல்லாம் விளக்க சொல்லி தெரில, நான் குருடனாக இருந்தேன், இப்போ நல்லா பார்க்குறேன், அது மட்டும் தான் எனக்கு தெரியுது. என்னை குணமாக்கினவர் இயேசு, என் கண்களை குணமாக்கினவர் இயேசு, அவரை காணும்படி செய்தவர் இயேசு. நான் எதுவுமே செய்யலை, அவரே என்னை தேடி வந்தார், அவரே எனக்கு கண்ணை திறந்தார், அவரே அவரை காணும்படி செய்தார், அவரே அவரை எனக்கு வெளிப்படுத்தினார். நம்மளுடைய ரட்சிப்பின் கதையை தான் பாருங்கள். காண்கிறவர்கள் காணாதபடியாக வந்தாராம். சில பேர் பாருங்கள், கிறிஸ்தவ குடும்பத்திலே இருப்பாங்க, ஆனால் தேவனோட ஒரு உறவில் இருக்க மாட்டாங்க. ஒரு சாட்சியை குறித்து கேள்விப்பட்டோம் பாருங்கள். சங்கர் என்ற ஒரு இந்து நபர் இயேசு குறித்து கேள்விப்பட்டு ரட்சிக்கப்பட்டு சாமுவேல் என்ற ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒருத்தருக்கு போய் சொல்லியிருக்கிறார். சங்கர் சாமுவேலுக்கு சொல்லியிருக்கிறார். இதுதான் பாருங்கள், காணாதவர்கள் காணும்படியாக வந்தாராம். காண்கிறேன்னு நினச்சிருக்கிறவங்க குருடரன் காண்பிக்கும்படி தான் வந்தார். நாலாவது தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க, சபைக்கெல்லாம் போவாங்க, காணிக்கை கொடுப்பாங்க, சபையில் சில ஊழியம் கூட செய்வாங்க. ஆனால் தேவனோட உறவு இருக்காது, சத்தியத்தை அறியாதவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய பாவத்தை எக்ஸ்போஸ் பண்ண வந்தார். எப்போ அவனுக்கு கண்ணு தெரியல, நீ சபையில் இருக்கிற கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்திருக்கிற, ஆனால் நீ கிறிஸ்துவை அறியவில்லை, சபை உள்ளே இருக்கிற ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே இல்லை. அதை எக்ஸ்போஸ் பண்ண தான் வந்தான பாருங்க. காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் காணாதவர்களாக்கும்படியாக தான் இயேசு வந்தாராம்.